சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பகுதி நேர ஆசிரியர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்பட்டு வருகின்றனர். போராட முயன்ற பகுதி நேர ஆசிரியர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்பட்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரிக்கை முன்வைத்து போராட்டம் நடத்த முயன்ற ஆசிரியர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது பகுதி நேர ஆசிரியர்கள் போராட முயன்ற போது கைது செய்யப்பட்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி ஆகிய பாடங்களை கற்றுத் தருவதற்காக கடந்த 2012ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த கல்வி இயக்கத்தின் கீழாக 16,000க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டனர். பணியின் போது அவர்களுக்கு அளிக்கப்பட்ட எந்த வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் அவர்களுடைய வேதனையாக இருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக எடுத்து வந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த அந்த பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என கூறி தேர்தல் அறிக்கையில் 189வது தேர்தல் அறிக்கையாக பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அந்த வாக்குறுதி இன்று வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் பகுதி நேர ஆசிரியர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. கிட்டத்தட்ட தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தற்பொழுது தங்களை பணியை நிரந்தரம் செய்யாமலும் இழுத்தடிப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று சிறை நிரப்பும் போராட்டத்தை அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில சிவானந்தா சாலையில் அந்த போராட்டம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பகுதி நேர ஆசிரியர்கள் சென்னையை நோக்கி படையெடுத்த நிலையில் ஆங்காங்கே அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. சிவானந்த சாலையில் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட முயன்ற ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து அவர்கள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இப்படியாக தமிழகம் முழுவதும் இருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய ஆசிரியர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்படுவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.